சென்று அந்த வெளியோடு வெளியாய் நின்று. அந்த வெளி எங்கெல்லாம் போகுது? எந்த ஒளி இங்கே உள்ள சின்னதாக இருக்கோ அது பரம் என்று சொல்லக்கூடிய அகண்ட வெளி அனைத்தையும் கடந்த அந்த வெளி ஒளியாக எங்கெல்லாம் இருக்குதோ சென்று அந்த வெளியோடு வெளியாய், அந்த வெளி என்று சொல்லக்கூடிய அந்த பர வெளியோடு வெளியாய் நின்று சிவசிவா பரவெளியில் சேர்ந்து போமே. நம்ம எப்படி போவோம்? அந்த பரவெளியிலே நாம் சேர்ந்து போவோம். அந்த ஒளியிலே நம்ம டிராவல் பண்ணிகிட்டே இருப்போம். போமடா வெளியோட வெளிதான் சேரும். நல்லா புரிஞ்சுடுங்க. இப்போ இந்த கொடுக்கக்கூடிய இதை வந்து ரொம்ப அற்புதமாக நான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளும் இதை உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்க காரணம் குருநாதருடைய அந்த இது எப்போமோ பேசுனது இப்போ தான் அந்த பாடல்களை நான் அதை நம்ம பார்க்குறேன். ஏன்னு சொல்கிறேன்னா, எப்போதுமே எதோட சேரும்னு அவர் அற்புதமாக சொல்கிறார். போமடா வெளியோடு வெளிதான் சேரும். உங்களுடைய இருக்கக்கூடிய ஒரு வெளி இருக்கு இல்லையா? உங்களுக்குள்ள வெளிங்கிறது எதுன்னா உங்களுடைய ஆத்ம ஒளி தான் வெளி. இந்த ஆத்ம ஒளி தான் ஒளியோட போய் சேரும், வேற எதுவுமே போகாது. புதுமையடா வாய்வோடு வாய்வு தான் சேரும். நீங்க செய்யக்கூடிய இந்த மூக்குல செய்யக்கூடிய இந்த காற்று எல்லாம் இந்த பூமியை சுத்தி இருக்கக்கூடிய காற்று மண்டலத்துல தான் போய் சேரும். ஆனால் நீங்கள் வெறும் பிராணாயாமம் மட்டும் ஒருவர் மூச்சு பயிற்சியோ பிராணாயாமம் செய்வதனால ஒருத்தர் ஒரு இன்ச்சு கூட அந்த நிலைக்கு உயர்ந்து போக முடியாது. அது எங்கே நிற்கும்? உடலோடு இருக்கக்கூடிய வாயுவில் செய்யக்கூடியது புறத்து இருக்கக்கூடிய வாயுவில் தான் போய் சேரும். அதான் சொல்லிட்டாரு, புதுமையடா வாய்வோடு வாய்வு தான் சேரும். ஓமடா தீயோடு தீ தான் சேரும். இந்த உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் அதது நிலை போய் சேர்ந்துடும். ஓமடா தீயோடு தீதான் சேரும். உத்தமனே அப்போடு அப்புதான் சேரும். அப்படின்னா என்னது? அப்படின்னா நீர், நீரோடு நீர்தான் சேரும். ஆமடா மண்ணோடு மண் தான் சேரும். மண்ணில் மண் தன்மையாக இருக்கக்கூடிய இந்த உடல் இந்த மண்ணோட போய் சேரும். அவரவர்கள் இடத்திலே அவர்கள் சேர்ந்து சாமடா தன்னிலை அறிவை ஊக்கி சதானந்த பூரணத்திலே இருந்து வாழே.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த எப்போதுமே ஏன் நம்ம அந்த அகத்தியருடைய ஒளியில தியானிக்க சொல்லுதுன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒளி அந்த ஒளியில தான் போய் சேர்க்க நோக்கி தான் போகும். நீங்கள் இந்த காற்றை வச்சு பண்ணுறது, நெருப்பை வச்சு பண்ணுறது, மண், இதெல்லாம் ஃபிசிக்கலில் செய்யக்கூடிய எல்லாமே இந்த உடலோடு நின்று உடலை விட்டு போகும்போது அந்த உடலில் இருக்கக்கூடிய அங்கங்கே அந்த இதுக்கு போயிடும். எதுவுமே என்ன செய்யாது, பலன் கொடுக்காது. உண்மையிலே எது பலன் கொடுக்கும் என்றால், எப்போ நீங்கள் அகத்தியருடைய ஒளியை நீங்கள் தியானிக்கிறீங்களோ, அதான் சொல்லிட்ட போதுமடா வெளியோடு வெளிதான் சேரும். உங்களுடைய வெளி எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஒளி தான் வெளி. வெளி என்று சொல்லக்கூடிய அந்த பரம், அந்த சிவம், அந்த ஒளியை நீங்கள் எவ்வளோ பெருக்கிறீங்களோ, எவ்வளோ தூரம் அதை டெவலப் பண்ணுறீங்களோ, அந்த ஒளி தான் போய் சேரப்போகுது. அந்த ஒளி தான் நான்கிற உண்மையான நான். மீதி எல்லா நானும் நான் கிடையாது. நான் என்ற ஒரு மாயை என்று சொல்லக்கூடிய இந்த பூலோக சொல்லக்கூடியதில் தான் இருக்குது. நான்கு பூதத்தை நாம் நான் என்று நினைச்சிட்டு இருக்கோம். ஐந்தாவதாக முதன்மையாக இருந்ததை நான்கிற உணர்வு நமக்கு வரலை. ஏன் அப்படின்னா அது வளர்ச்சி இல்லை, அது பலகீனமாக இருக்கு. எத்தனையோ உடம்பு எடுத்து எடுத்து இழைத்தேன் என் பெருமானே, மாணிக்கவாச சொல்றேன், எத்தனையோ உடம்பு எடுத்து நான் இழைச்சு போயிட்டேன். நான்கிறது அவரது உடல் அல்ல. மாணிக்கவாசகர் சொன்ன அந்த நான் இழைத்து போனேன்னு சொன்னது ஆத்மாவை சொல்றார். இந்த ஆத்மா இழைத்து போச்சு, பலகீனமாக போச்சு. இந்த பலகீனமான ஆத்மாவை இனிமேல் நான் என்ன செய்ய மாட்டேன், உடம்பு எடுத்து இழைக்கிறது தயாரல்ல. இப்பவுமே என்னை பூர்ண நிலை கொண்டு வர்றதுக்காக நான் செய்யக்கூடிய செய்கிறேன். அப்போ இந்த இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இந்த நிலையில தான் நம்முடைய இது போகுது. அடுத்த ஒன்று வந்து குரு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறோம். குரு லிங்கம்னு ஒரு வார்த்தையில் அவர் இதை பற்றி விளக்குறார். இப்போ குரு லிங்கம் அப்படின்னா எல்லாத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குரு என்றது வந்து லிங்கம் என்றால் அதனுடைய ஒரு ஒளித்தன்மைங்கிறதான் ஒரு வடிவம் என்பது ஆத்மா. ஆத்மாவுக்கு தான் குருலிங்கம்னு ஒரு பேர். அதுக்கு ஒரு சொல்ல, இருந்தறிவு சுழியினை புக்கி தானால், அதை இருந்த அறிவை சுழிதனை, சுழியிலே அதனுடைய சூட்சுமத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஏகாந்தமான குரு லிங்கமாகும். அது ஏகாந்தமாக இருக்கக்கூடிய அதுக்கு பேர் தான் குருலிங்கம். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஏகாந்தமான நிலை.
அருந்த அஞ்சு அறிவு அறிவிற் சேர்த்தால் அகாரமாயிருக்கக்கூடிய சக்தி சிவமான தெய்வம். தெய்வம் எங்க இருக்கு? உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்தியும் சிவமாக இருக்கக்கூடியது தான் தெய்வம். அந்த ரெண்டும் கலந்து உங்களுக்குள்ள இருக்கு இல்லையா? நமக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, ஒரு ஒளி இருக்கு. இந்த ரெண்டும் தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வம். அதனால தான் எல்லாரும் என்ன பண்ணாங்க, உடலை விட்ட பிறகு அந்த பஞ்சபூதமான உடல் விலகின பிறகு அவங்க தெய்வமாயிருந்தாங்க. நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஆள் உடல் விட்ட பிறகு அவருடைய ரூபத்தை நம்ம என்ன சொல்லியிருந்தோம், அவர் தெய்வம் ஆயிட்டா, காலம் ஆயிட்டா. காலம்னா என்ன? உடலை பஞ்சபூதம் க்கு மூலமாக இருக்கக்கூடிய காலம் என்று இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி பேர் தான் காலம். இந்த காலமானால் காலமாக மாறிவிட்டார். அதனால தான் நம்ம காலமானார்னு பெயர் சொல்கிறோம். அது அப்படி ஆனவங்களை தான் தெய்வமானான்னு சொல்கிறோம். எப்படி அந்த சக்தியும் சிவமாக இருக்கக்கூடியது மட்டும்தான் இப்போ இருக்குது, இந்த பஞ்சபூத உடல் இயக்கம் இல்லை. அதனால் அவர் தெய்வமானார். அப்போ தெய்வங்கிற நமக்குள்ள இப்போ எப்படி இருக்குது? உள்ள சக்தியும் ஒளியுமாக இருக்குது. புரிந்தறிவு மதியினாலே சேர்த்து விட்டார். இதை புரிஞ்சு கொண்டு இந்த மதின்னு சொல்லக்கூடிய அறிவை நீங்கள் சேர்த்து நின்றால் புத்தியிலா பிறவியடா புகுவான் பாறை. இதை தெரியாதவங்க புத்தி இல்லாத பிறவி. வருந்தின மன கனிவாலே குருவை காத்து மனக்கதிரில் நின்று குறி வணங்கி பாரே. இதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு மனதிற்குள்ள கனிவாலே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கனிவை கொண்டு, கனிவான அந்த பணிவை கொண்டு நீங்கள் குருவை காத்து, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குரு என்னும் சக்தியை காத்து அதை வணங்கி நிற்கணும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அகத்தை வணங்க தெரியும். எல்லாரும் மற்றவங்களை எல்லாத்தையும் நம்ம வணங்குறோம். இதுக்கு என்ன மீனிங்? வணங்கக்கூடிய ஒன்று அவற்றை இருக்கு. அப்போ வணங்கக்கூடிய ஆள், வணங்கக்கூடிய நபர் ரெண்டு பேர்த்துக்குள்ளுமே இருக்கக்கூடிய வணக்கத்துக்குரிய ஒரு மகத்துவமான ஒன்று இருக்குது. நீங்கள் அவரை வணங்குறீங்க, அவர் உங்களை வணங்குறாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வணக்கத்தை பண்ணக்கூடிய ஒரு மகத்துவம் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் இருக்கிறத ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க, இது பண்ணிட்டுருக்கோம். அப்படி வணங்கி பாரு, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை வணங்குங்க. உங்களுக்குள்ள ஆத்மாவை வணங்காத வரைக்கும் நீங்கள் யாரை வணங்கினாலும் உங்களுக்கு, உங்களை வணங்காத வரையிலும் உங்களுக்கு யாரை வணங்கினாலும் ஒன்றும் இல்லை. நீங்கள் இன்னொருத்தரை வணங்குவது மூலமாக அந்த இதில் இருக்கக்கூடியதுக்கு தான் நீங்கள் மரியாதை செலுத்துறீங்க தவிர உங்களுக்குள்ளே இருக்கிறத நீங்கள் வணங்கணும். தன்னைத்தான் ஆராதிக்கணும், தன்னைத்தான் வணங்கணும். தன்னையே தெய்வமாக, தானே தெய்வமாக உள்ள இருக்குது. தானாக இருப்பதே அந்த தெய்வந்தான். இந்த வணக்கமில்லா மூடர்களை மதிக்க வேண்டாம். இப்படி நீங்கள் யாரை வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனக்குள்ள இருக்கக்கூடியதை பற்றி தெரியாத, அதை அந்த அந்த மகத்துவம் தெரியாத ஆளை போய் நீங்கள் வணங்க வேண்டாம். ஏன்னா அந்த மகத்துவத்தை பற்றியே தெரியாதவங்ககிட்ட போய் நீங்கள் வணங்கும் போது அதே மகத்துவத்தை பற்றி தெரியாத உணர்வு தான் நமக்கு வரும். அதனால தான் என்ன சொல்கிறாரு, வணக்கம் இல்லா மூடர்களை, உங்களை வணங்காத எந்த ஒன்றையும் நீங்கள் வணங்க வேண்டாம். மனம் நிறையா பாவிகளை வணங்க வேண்டாம். மனதுனால அந்த மனம் இறங்காத கொடூரமான நிலையில் இருக்கக்கூடிய பாவிகளை வணங்க வேண்டாம். இணக்கமுடன் சக்தி சிவ பூஜை பண்ணி, இந்த மனநிலையில் உள்ளவங்களை நீங்கள் இது பண்ணிட்டு இணக்கமுடன் உங்களுக்குள்ள நீங்கள் வணங்குங்க. உங்களுக்குள்ள நீங்கள் என்ன செய்றீங்க, ஆராதிங்க, உங்களே நீங்கள் பூஜிங்க. அப்படி பூஜை பண்ணக்கூடிய சக்தி சிவை பூஜை பண்ணி உங்களுக்குள்ள சக்தியாகும் சிவமாக இருக்கிறத பற்றி பூஜை செய்து இரு சுடரில் முனையறிந்து இருத்தி கொண்டு, இரு சுடர்னா என்ன, இரண்டு விதமான ஒளி என்று அர்த்தம். நமக்கு ரெண்டு சுடர் இருக்கு. ஒரு சுடர் வலது கண், இன்னொரு சுடர் இடது கண். ரெண்டு சுடர் என்ற கண்ணை முனையறிந்து அதனுடைய இணைந்து ஒரு பார்வை எப்படி இதாகுது, நீங்கள் ஒன்று பார்க்குறீங்கன்னா இந்த ரெண்டு கண்ணு ஒன்று ஒரு பார்வையில் தான் பார்க்குது. ரெண்டு கண்ணுக்கும் ரெண்டு காட்சி அல்ல, ரெண்டு கண்ணுக்கும் ஒன்று தான். அப்போ ரெண்டு கண்ணு வழியாக வரக்கூடிய இரு சுடர் முனை அறிந்து, அதனுடைய முனைன்னு என்ன, அதனுடைய இணைப்பினுடைய அந்த நுட்பமான இணைப்பை அறிந்து, யார் அதை அறிகிறாங்களோ அறிந்து இருத்தி கொண்டு அதிலே நினைவை செலுத்தி கொண்டு. இப்போ நீங்கள் துருவ நட்சத்திர தியானம் பண்ணுறீங்க, உங்கள் ரெண்டு கண்ணை கொண்டு அந்த ஒரு ஒளியை தான் பார்க்குறீங்க. இந்த ஒரு ஒளியை பார்க்கறதான் முனையறிந்து இருத்தி கொண்டு, அந்த ஒரு ஒளியிலே உங்களுடைய நினைவை உங்களுடைய ஆற்றலை நிறுத்தி கொண்டு இருத்தி கொண்டு மனக்கு மலர் வாசனை போல் வாசிக்கொண்டு.
வாசனை எப்படி வருது? மணக்கக்கூடிய வாசனை எப்படி வரும்? அப்படியே ஒரு ஆனந்த ஒரு எந்த விதமான இது இல்லாமல் யதார்த்தமாக அதனுடைய அது எந்த விதமான இது இல்லாமல் அப்படியே ஒரு மனம் வீசுனா எப்படி இருக்கும்? அந்த மனம் போல மிக நுட்பமான அலையாக தான் அந்த வாசனை நமக்கு வருது. அப்படியே அலையாக வருகிறது மாதிரி இந்த வாசி கொண்டு, எந்த வாசி? நீங்கள் உங்கள் கண்ணுனால அந்த அகத்தியருடைய ஒளியை நீங்கள் கூர்ந்து நிறுத்துனா அங்கே ஒரு வாசி நடக்குது. அந்த வாசி தான் ஒளித்தன்மையான வாசி. அந்த வாசனை போன்ற ஒரு வாசி அங்கே நடக்குது. அப்படி வாசி கொண்டு வாசிவா என்று பூரணத்தை நோக்கி அந்த ஒளியை நீங்கள் பார்க்கும்போது கண்ணுனால் கொண்டு நிறுத்தி பண்ணும்போது வா சிவா, வாசின வா சிவா, அந்த அந்த ஒளியாகவே வா சிவா என்று பூரணத்தை நோக்கி தனக்கு வழிதான் அறிந்து தன்னை பார்த்து, எனக்கே அந்த வழி, என்னுடைய வழியே தான் அறிந்து நான் அறிந்து பார்த்து. உங்க வழி நீங்க அறியணும். யார் யாரெல்லாமோ வச்சிருக்கக்கூடிய வழியில நீங்க பயணிக்க முடியாது. இது மற்றவங்க வழியில நீங்க பயணிக்க முடியாது. உங்களுக்கென்று ஒரு வழி இருக்கு. இந்த ஆத்மாவுக்கும் அந்த குருங்கிற அந்த அகம் என்று சொல்லக்கூடிய அல்லது அந்த பேரொளியா இருக்கக்கூடிய மகா குருநாதன் ஒளி என்று சொல்லக்கூடிய வழியா ஒரு பாதை இருக்கு. எல்லாத்துக்கும் எல்லார் பாதைக்குள்ளேயும் போக முடியாதுங்க. அதனால தான் உங்களுக்கு என்ன செய்யுது, பூரணமான அகத்தியருடைய ஞானத்தில் என்ன உபதேசம் கொடுக்கிறார் அவரு? ஒவ்வொருத்தரும் அந்த பர ஒளியை நோக்கி அவர்கள் பாதை அமைத்து கொண்டு போகணும். அதுதான் ரியல் ஞானம். நான் உங்களை அனுப்பி விட்டுருவேன், இவங்க உங்களை அனுப்பி விட்டுருவாங்க, அவங்க என்னை அனுப்பி விட்டுருவாங்க, ஒன்றும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு ஒரு பாதை இருக்கும், அந்த பாதையில் அவங்க போவாங்க. உங்களுக்குன்னு ஒரு பாதையை நீங்கள் அந்த பாதையை போட்டு போகணும். அந்த பாதை எப்படி போடணும், அந்த பாதை வழியாக எப்படி நீங்கள் போகணுங்கிற மட்டும்தான் குருநாதர் கொடுக்கக்கூடிய உண்மையான உபதேசம். வேறு எதுவுமே கிடையாது. ஒவ்வொன்றையும் அந்த பாதையை மறந்து பாதையை போடாமல் நாம் இந்த பக்கம் திரும்பி இந்த உலக வாழ்வியலுக்கு ஒரு பாதை போட்டு போனதும் நம்ம தான். இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் முடிவெடுத்து அதை ஒவ்வொன்றும் பண்ணியிருக்கீங்க. இதுக்கும் எதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? இதுக்கும் இறை என்ற அந்த பேரொழிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதுன்னா அதனுடைய டைரக்ஷன் நீங்கள் எதுவும் பண்ணலை, அதனுடைய கைடன்ஸ் நம்ம எதுவும் பண்ணலை. நமக்குன்னு ஒரு பாதையை போட்டிருக்கோம். என்ன பாதை போட்டிருக்கோம்? உலக வாழ்வியலுடையதை அனுபவிக்கணும், அதிலே நாம் இன்னும் இன்னும் மேலும் மேலும் அனுபவிக்கணுங்கிற ஒரு வழி பாதையை நாம தான் அமைச்சுக்கிட்டோம்.
அப்போ இப்போ என்ன செய்கிறோம்? இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய நம்ம your turn, நீங்கள் திரும்பி, மனம் திரும்பி, உங்களுடைய உணர்வை திருப்பி, உங்களுடைய அறிவை திருப்பி, உங்களுடைய பார்வையை திருப்பி, உங்களுடைய இணைப்பு என்பது எதை நோக்கி அப்படிங்கிறது நீங்கள் திருப்பி, அப்படி திருப்பி நீங்கள் என்ன செய்யணும்? அந்த பூரணத்தை நோக்கி தனக்கு தான் அறிந்து தன்னை பார்த்து, தனக்குள்ள இருக்கக்கூடியதை அறிந்து தன்னை பார்த்து தானாய் நின்ற நிலை தன்னை காரே. எவ்வளோ அற்புதமான வார்த்தை. தனக்கு வழி தான் அறிந்து, எனக்கே அந்த வழி அறிந்து, தன்னை பார்த்து நானும் அதுவுமாக, நானும் குருநாதனுமாக, என்னுடைய சாதனை என்பது நானும் என்னுடைய குருநாதனுக்கும் தான். இடையில யாருடைய இதுவும் நமக்கு தேவையில்லை. பல பேர் நமக்கு கொடுத்த அந்த உபதேசம், அந்த வழிமுறையை கொண்டு நானே அந்த குருநாதனை நோக்கி, எனக்கும் அவனுக்கும் தான் இருக்குது. அதே போல் உங்களுக்கும் குருநாதனுக்கும், உங்களுக்கும் அந்த குரு எனும் பேரொளியாக இருக்கக்கூடிய குருநாதனுக்கும் தான் உங்களுக்கு தொடர்பு. நாங்கள் எல்லாரும் உங்களை என்ன பண்ணுறோம், நீங்கள் அவனுமாக தொடர்பை ஏற்படுத்துங்கன்னு உங்களுக்கு சொல்கிறது மட்டும்தான் அடியேனுடைய ஒரு வழி, சொல்லக்கூடிய ஒரு பணி, அவ்வளோதான். ஆனால் உங்களுக்கும் அவனுக்கும் தான் எல்லாமே, உங்களுக்கும் அவனுக்கும் தான் எல்லாமேங்கிறத உங்களை தீவிரப்படுத்தணும், உங்களை உத்வேகப்படுத்தணும், உங்களை மோட்டிவேஷன் பண்ணணும். நீங்கள் வேறு எங்கேயும் உங்கள் கவனம் கொண்டு போகாதீங்க. பல பேர் பல கதைகள் சொல்லுவாங்க, அதில் இல்லை, நீங்கள் ரொம்ப நெருங்கி போகிறீங்க, இன்னும் தீவிரம், இன்னும் தீவிரம். ஏன்னா நீங்கள் 10 அடி வைத்தால் அவன் 20 அடி அந்த குருநாதனுடைய ஒளி வைக்கும். இதுதான் ரியாலிட்டி. எதுவுமே இங்கே ஒன்றுமே இல்லை. அதனால் தானக்கு வழி தான் அறிந்து தன்னை பார்த்து தான் அவனாய் நின்ற நிலை தன்னை காரே. அது தானாக அங்கே நிற்கிறேங்கிற அந்த உணர்வு தான் ரொம்ப முக்கியம். தான் அவனாய் நின்ற சிவை பூஜை செய்ய, அப்படி நிற்கக்கூடிய நிலைக்கு பேர் தான் சிவ பூஜை. இந்த சிவம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒளி பூஜை என்று என்ன, இதெல்லாம் உங்களுக்குள்ள செய்யக்கூடிய பூஜை. அப்போ நின்ற சிவ பூஜை, அப்படி ஒரு பூஜை நீ பண்ணு. நம்ம எல்லாம் அந்த சிவ பூஜையை தான் பண்ணணும். அப்படி தானாக அந்த சிவ பூஜை பண்ணணும்.
சராசரங்கள் முழுமையடா வசியமாகும். இந்த சராசரங்களும் அப்படி செய்யக்கூடிய ஒரு சிவ பூஜையே எப்படி இருக்கு? முழுமையாக வசியமாகும். தான் அவனாய் சக்தியுடன் பூசை செய்தால், அப்படி ஒரு பூசை பண்ணார். தான் அவனாய், நானே அந்த ஒளியாய், நானே குருவாய், நானே அகத்தியனாய். அப்படி அந்த இணைப்பு. ஏன் நான் அகத்தியன்னு சொல்கிறேன்? ஏன்னா நமக்கு அந்த பரம் என்று ஒன்று வந்து எது வழியாக நம்ம உணர்றதும் யார் மூலமாக இருக்குது? அந்த ஒளியாக இருக்கவன் தான் குரு. அந்த குரு அகத்தியன், அந்த குரு சிவன் சொல்லலாம், அந்த குரு பரம் சொல்லலாம், அந்த குரு வெட்டவெளி சொல்லலாம். எதுனாலும் அந்த ஒளிக்கு எனக்கு அகத்தியன் என்ற நிலையிலே நாம் இந்த காலகட்டத்தில் இந்த யுகத்தில் அந்த வார்த்தையாகவே அந்த ஒளிக்கு நாம் கொடுத்து போகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அந்த ஒளிக்கு ஒரு பேரை சூட்டி போயிருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் அகத்தியன், அகத்தே இருக்கக்கூடிய தீயை அங்கேயும் அகத்தே இருக்கக்கூடிய தீ, யாவும் எங்குமா இருக்கக்கூடிய ஒரு தீயாக இருக்கிறதுனால தான் அது அகத்தியன்னு சொல்கிறோம். அப்படி ஒரு பூசை செய்தால் தன் வசமாக தேவி நிற்பாள். எந்த தேவி? இங்க இருக்கும் அகிலத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தேவி என்ற சக்தி தன் வசமாக நம்மளோட தானாக அந்த தேவி சக்திக்கு நிற்பாள். தான் அவனாய் வாலை பூசை செய்தாள். இப்படி செய்யக்கூடியதான் வாலை பூஜை. வாலை அப்படி போட்டு தனக்குள்ள இருக்கக்கூடிய ஒளியா இருக்கக்கூடிய நாதமா இருக்கக்கூடிய அந்த தேவி என்ற வாலை பூசை செய்தால் அண்மையுள்ள மது தானே தங்கம். அந்த தன்மையானது எப்படி இருக்கும்? தங்கமான ஒளியாக தங்கம். தான் அவனாய் நின்ற பூரணத்தை கண்டான். அப்படி அந்த சக்தியோடு இணைந்து அந்த பூரணத்தை கண்டான். தனையறியாத ஆள் மறைப்பு தான் தானாமே. அந்த தனை அறியாத ஆள், அந்த தனை மறைத்து தானாம், அந்த மறைத்து நிற்கக்கூடியதும் பூரணமா வெளிப்பாடா நிற்கக்கூடியதும் தாமாமே. நானாக இருக்கு, எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒன்றுதான் மறைந்தும் இருக்கிறது, வெளிப்பட்டும் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். மறைந்து இருப்பதும் அதுதான், வெளிப்பட்டு இருப்பதும் அதுதான் என்று இதோடு இந்த இன்னைக்குள்ள சத்சங்கத்தை நிறைவு பண்றேன். அகத்தீஸ்வரர்.